எல்லாம் வல்ல இறைவனின் பெயரால் ஆரம்பிக்கின்றேன். அன்பானவர்களே, உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. நேற்றிரவு 12 மணியுடன் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. இன்றும் நாளையும் மக்கள் சிந்திப்பதற்குரிய அமைதியான நாள். இந்த அமைதியான நாளில் மக்களை சிந்திக்க விடாமல் பல குழப்பங்கள் நடக்கும். டெலிபோன் போட்டுக் கொள்வார்கள், ரகசியமாக பதுங்கி பதுங்கி வீடுகளுக்கு செல்வார்கள் தேர்தல் பிரச்சாரத்திற்காக. இறுதியாக தேர்தல் அன்று இரவு நடுராத்திரியிலே குர்ஆனையும் எடுத்துக்கொண்டு பணத்தையும் எடுத்துக்கொண்டு லஞ்சம் வழங்குவதற்கு கூட குர்ஆனில் சத்தியம், லஞ்சம் வழங்கிவிட்டு குர்ஆனில் சத்தியமும் பெற்றுக்கொள்வார்கள். இப்படியெல்லாம் நடக்கும். இருந்தாலும் மக்கள் தங்களுக்கு கிடைக்கின்ற தேர்தல் நிவாரணங்களை அனர்த்தங்கள் வந்தால்தான் வழக்கமாக அரசாங்கம் நிவாரணம் வழங்கும். ஆனால் தேர்தல் வந்தால் அரசியல்வாதிகளில் சிலர் நிவாரணம் வழங்குவார்கள். நேற்றும் அரிசி போன்ற பொருட்கள் நிவாரணமாக வழங்கப்பட்டதாக அறிய கிடைத்தது. இன்றும் நாளையும் அப்படியான நிவாரணங்கள் உங்களுக்கு வழங்கப்படக்கூடும். அவை உங்களது பேரினால் சுரண்டப்பட்டவை, சுருட்டப்பட்டவை. நீங்கள் மிக நீண்ட காலமாக வீதிகளில் செல்ல முடியாமல் அவஸ்தைப்படுகின்ற அந்த கஷ்டங்களுக்குரிய கூலியாக நீங்கள் கருதி கொள்ளலாம். ஆனாலும் இவை நிச்சயமாக திருடிய பணங்கள் தான். வேறு இவர்களுடைய சொந்த உழைப்பிலிருந்து வழங்குவது கிடையாது. எனவே அந்த திருடிய பணத்தை நீங்கள் பெற்று உங்களுடைய பிள்ளைகளுக்கு செலவழித்தால் அது ஹராமாக இருக்குமா ஹலாலாக இருக்குமா என்றெல்லாம் நமக்கு தெரியாது. எனவே அந்த பணத்தை பெறுபவர்கள் வறியவர்களுக்கு தானம் செய்து விடலாம். அப்படி செய்துவிட்டால் நீங்கள் இவர்களுக்கு வாக்குறுதி வழங்கிய படி நடக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏனெனில் இது ஒரு சமூகத்தை சீரழித்து பெறப்பட்ட பணங்களாகத்தான் இருக்கும். எனவே அதற்காக இவர்களுக்கு வாக்குறுதி வழங்க வேண்டும் என்றோ அல்லது வழங்கிய வாக்குறுதியை காப்பாற்ற வேண்டும் என்றோ அவசியமில்லை. அதிலும் இஸ்லாத்தின் பார்வையிலே குர்ஆனில் சத்தியம் செய்வதென்று ஒரு விடயம் கிடையாது.
அல்லாஹி, லில்லாஹி, தல்லாஹி என்று மூன்று வகையாகத்தான் சத்தியம் செய்வார்கள். இதுதான் இஸ்லாமிய நடைமுறை. ஆனால் அதுவும் சத்தியம் என்பது மிக பெருமதியான சாமான். அதை கண்ட மாதிரி உபயோகிக்கவும் முடியாது. திருடர்கள் தாம் திருடிய பணத்தை அதில் ஒரு பகுதியை மற்றவர்களுக்கு கொடுக்கின்ற போது எடுக்கின்ற சத்தியம் எந்த அளவிற்கு செல்லுபடியான சத்தியமாக இருக்கும் என்று கூட சொல்ல முடியாது. எனவே அன்பான சகோதரர்களே, இந்த தேர்தல் நிவாரணம் என்கின்ற இந்த விடயத்திலே நீங்கள் பெற்றுக்கொள்வது உங்களுக்கு பொருத்தமாக இருந்தால், உண்மையில் நீங்கள் வறியவர்களாக இருந்தால் நீங்கள் அதை பயன்படுத்தலாம், அல்லது வறியவர்களுக்கு வழங்கிவிடுங்கள். இறுதியாக 2018 நடைபெற்ற உள்ளூராட்சி தேர்தலின் போது தீப்பெட்டிக்குள் பணத்தை மடித்து வைத்து வீடு வீடாக சென்று ஒரு பகுதியில் வழங்கப்பட்டதாக அறிந்தோம். அந்த பகுதியில் ஒரு சமூக சேவகரும் ஆசிரியருமான ஒருவரும் மற்றும் பொறியியலாளர்கள் அத்தோடு சமூக சேவகர்களாக இருக்கின்ற இருவரும் தேர்தலிலே நின்றார்கள். ஆனால் லஞ்சம் வழங்கியவருக்கே அதிக வாக்குகள் கிடைத்தன. எனவே இந்த மாதிரியான விடயங்களை நாம் நன்றாக சிந்திக்க வேண்டும், செயல்பட வேண்டும். எனவே இந்த விடயத்தில் மிக தெளிவாக சிந்தித்து எதிர்வரும் 5 ஆண்டுகளுக்கு நாம் நம்முடைய அதிகாரங்களை யாருக்கு ஒப்படைக்கின்றோம் என்பதை மிக நுணுக்கமாக கவனித்து, வாக்குரிமை என்கின்ற இந்த அமானிதம் இறைவனால் நமக்கு வழங்கப்பட்டது. இதனை சரியாக பயன்படுத்தி நல்ல மனிதர்களை நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்து இந்த நாட்டை செழிப்படைய செய்ய வேண்டும் என்று கேட்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.